ஒரு முழு ராமாயணத்தை அப்படியே சுருக்கி ஒரு பாட்டுல சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா கம்பரால கண்டிப்பா முடியும். சேலுண்ட ஒன்கனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம் மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை காலுண்ட சேற்றுமேதி கன்றுள்ளி கணைப்பச் சோர்ந்த பாலுண்டு துகிலப்பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை அப்படின்னு சொல்றார். அந்த நகரத்தை பற்றி வர்ணிக்கிற போது இப்படி ஒரு பாடலை சொல்றார். இந்த பாடலுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கலாம். முதல்ல இந்த பாடல்ல சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சேலுண்ட ஒன்கனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம், ஒரு வயல், அந்த வயல் வரப்பிலே அழகான செங்கால் அன்னங்கள் திரிகிறதாம். எதற்காக? தண்ணி எடுத்துட்டு போற அயோத்தி பெண்கள் கிட்ட நடக்க கத்துக்கணும் அப்படின்னு. ஒரு பெண் அழகா நடந்தா பாக்குறவங்க சொல்லுவாங்க அண்ணன் மாதிரி நடக்கிறான்னு. ஆனா அன்னமே அந்த ஊர் பெண்கள் கிட்ட தான் நடக்க கத்துக்குதான். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பெண்கள்லாம் எவ்வளவு அழகா நடந்திருப்பாங்க அப்படின்னு. அவ்வளவு அழகான நடையை உடைய அன்னப்பறவைகள் அப்படின்னு சொல்றார். சேலுண்ட ஒன்கனாரில் திரிகின்ற செங்கால் அன்னம். அந்த அன்னமே அங்க இருக்கக்கூடிய பெண்களை பார்த்தா ஆச்சரியப்படுதுன்னா அயோத்தி பெண்கள் எவ்வளவு அழகா இருப்பாங்க. அப்ப நம்ம அதை யோசிச்சு பார்த்துக்கணும், அவங்க எவ்வளவு அழகா நடந்து போனாங்க. மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, ஒரு அழகான இயற்கை எழில் காட்சியை நமக்கு அங்கே விரிவித்து காட்டுகிறார் கவி சக்கரவர்த்தி கம்பர். ஒரு எரும மாடு அங்க உள்ள தண்ணியில படுத்திருக்குது. அங்க பக்கத்துல அன்னப்பறவைகள் தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் படுக்க வச்சு அதுவும் படுத்திருக்கிறது. இந்த எரும மாட்டுக்கு திடீர்னு தன்னுடைய கன்றுக்குட்டியின் நினைவு வந்துருச்சு. அது என்ன பண்ணுது, கண்ணுக்குட்டியை நினைச்ச உடனே அம்மானு கத்துச்சா, அந்த தாய்மையினுடைய மிகுதி கன்றை நினைத்த உடனே அதற்கு பால் சுரந்து அந்த பால் தண்ணீரோடு கலந்து விடுகிறது. தண்ணீரில் கலந்த பாலை அன்ன குஞ்சுகள் எல்லாம் பருகுகின்றன. அது தூங்குறதுக்கு தவள தாலாட்டு பாட்டு தான். இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. இதுக்கும் ராமாயணத்துக்கும் என்னமா சம்பந்தம் அப்படின்னா, இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. இந்த எருமை மாடு யாருக்கு பால் சுரக்கும்? தன்னுடைய கண்ணுக்குட்டிக்கு பால் சுரக்கும். ஆனா எருமையோட சொந்தக்காரர் என்ன பண்ணுவாரு, கண்ணுக்குட்டிக்கு கொடுக்காம இவர் கறந்துகிட்டு போயிடுவார். இங்க என்ன ஆச்சு, அந்த பால் கண்ணுக்குட்டிக்கும் கிடைக்கல, சொந்தக்காரருக்கும் கிடைக்கல, வயல்ல படுத்திருந்தா அன்னக்குஞ்சுக்கு போய் கிடைத்தது. அது மாதிரி தசரத சக்கரவர்த்தி மணிமகுடம் என்கின்ற பாலை தன்மகன் ராமனுக்கு என்றுதான் சுரந்தார். ஆனா கைகேசி என்ற சொந்தக்காரர் கண்ணுக்குட்டி மாறி ரெண்டு வரத்தை காட்டி தன் மகன் பரதனுக்குன்னு அதை கறந்துகிட்டு போயிட்டா. கடைசியில ராமருக்கும் கிடைக்கல, பரதனுக்கும் கிடைக்கல, வயல்ல படுத்திருந்த அன்ன குஞ்சுக்கு கிடைத்த மாதிரி ராமர் திருவடியில் இருந்த பாதுகைக்கு போய் கிடைத்தது. சுருக்கமா ராமாயணம் சொன்னா இப்படிதானே சொல்லணும். ஒரு முழு ராமாயணத்தையும் மிக அழகாக ஒரே பாட்டுல அடக்கியவர்னா கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தான். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.